அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஏப்ரல் பதினேழு, சித்திரை நான்கு. துன்ப நிழல். பொருளுக்கும் நிழலுக்கும் என்ன தொடர்போ அதே தொடர்பு எனக்கும் துன்பத்துக்கும் இடையில் உண்டு என்பதை எந்தையே உன் அருள் ஒளி புகட்டுக. தொல்லைகள் நம்மை விட்டு தொலைய மாட்டாவா என்ற ஏக்கம் வந்து விடுகிறது. இரவு பகல் மாறி மாறி வருவது போன்று இன்பமும் துன்பமும் நம்மை வந்து அடைகின்றனவா? இல்லை. நிலைத்த இன்பம் ஒன்றே நமக்குச் சொந்தம். துன்பத்தை துடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. துன்பத்தின் பாங்கை உள்ளபடி அறிய வேண்டும். சூரியனுக்கு நிழல் இல்லை. அருள் நிலையில் இருப்பவர்க்கு துன்பமென்னும் இருள் இல்லை. இன்பமே எந்நாளும் துன்பமில்லை. அப்பர். எல்லோரும் சாதாரணமாக கொண்டிருக்கிற ஒரு மனப்பான்மையை மாற்றி அமைக்கிற விதத்துல இங்க சுவாமிஜி பேசுறாங்க. துன்பத்தை பற்றி நாம என்ன நினைக்கிறோம்? தொல்லைகள் நம்மை விட்டு தொலைய மாட்டாவா என்ற ஏக்கம் வந்து விடுகிறது. மனிதனுக்கு வாழ்க்கையில பலவிதமான அல்லல்களை, அனுபவங்களை சந்திக்கும் போது இதெல்லாம் எப்பத்தான் முடிவு பெறும், எப்பதான் நாம நிம்மதியா இருப்போம், கஷ்டம் இல்லாம இருப்போம்னு தோணி விடுகிறதாம். இரவு பகல் மாறி மாறி வருவது போன்று இன்பமும் துன்பமும் நம்மை வந்து அடைகின்றனவா? சாதாரணமா நம்ம அப்படித்தான் நினைக்கிறோம். இரவு இருந்தா பகல் வரும், பகல் இருந்தா இரவு வரும், அதனால இன்பம்னா துன்பம் வரும், துன்பம்னா இன்பம் வரும், ஒன்னே இருந்துட்டு இருக்காது அப்படின்னு உலகத்தை பத்தி நினைக்கிறோம். அதுதான் நம்முடைய அனுபவம் மாதிரி இருக்கு. ஆனா பெரியவங்க என்ன சொல்றாங்க? மாறி மாறி வருவது போன்று இன்பமும் துன்பமும் நம்மை வந்து அடைகின்றனவா? இல்லைன்னு உறுதியாக சொல்றாங்க சுவாமிஜி. நிலைத்த இன்பம் ஒன்றே நமக்கு சொந்தம். நம்முடைய உண்மையான இயல்பு ஆனந்தமப்பா, இந்த துன்பம் உன் இயல்பு இல்லைன்னு சொல்றாங்க. துன்பத்தை துடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ துன்பம் இருக்கு அப்படின்னு ஏதோ சில அனுபவங்களை சொல்ற இல்ல, சில சூழல்கள், சில மனநிலைகள், சில அனுபவங்கள், இதெல்லாம் துன்பத்துக்கு ஏதுவானவையா உனக்கு தோன்றுகிறது. அதையெல்லாம் மாற்றி அமைத்து விட வேண்டும், துன்பத்தை போக்கிவிட வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனா உண்மையில் துன்பத்தை துடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது இருக்கிறது இருக்கிறபடி இருக்கட்டும். ஏன்? துன்பத்தின் பாங்கை உள்ளபடி அறிய வேண்டும். நீ துடைக்க வேண்டாம், துன்பத்தை நீக்க முயற்சி பண்ண வேண்டாம், அதை சரியா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ற. துன்பத்தை சரியாக புரிந்து கொண்டால் நமக்கு என்ன அறிவு கிடைக்கும்? உலக சூழ்நிலைகளில், அனுபவங்களில், வாழ்க்கையை பற்றி நாம் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கும்போது, சுவாமிஜி ஏற்கனவே ஒரு சிந்தனையில சொன்னார் இல்லையா, தோல்வியை நாம் சந்திக்கும் போது நாம் தோல்வியை துருவி ஆராய்ந்தால், வீழ்ச்சியை விசாரித்து பார்த்தால் அப்படின்னு சொல்ற.
அறிவுபூர்வமா வாழ்க்கையை அணுகினா சூழ்நிலைகளை சரியாக புரிந்து கொண்டு அந்த சூழ்நிலைகளோடு நான் எப்படி என்னை தொடர்பு படுத்திக் கொள்ளுகிறேன் என்பதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து இது என்னுடையதுன்னு நினைச்சிட்டா நமக்கு வந்து மனசுல ஒரு துயரம் வருகிறது. இது இறையருளால எல்லாம் வருது, வர்றதெல்லாம் வரும், போறது போகும், இப்படி இருக்கட்டும், கவலை இல்லை என்று மனசு அமைதியை அமைத்துக் கொண்டா அதே சூழல் துன்பத்தை தராது. உதாரணமா ஆக்சிடென்ட்ல யாரும் இறந்து கிடக்காங்க, நம்மகிட்ட வந்து தவறா சொல்லிடுறாங்க, இது வந்து உங்க சொந்தக்காரங்க அப்படி ஏதோ சொல்லிடுறாங்க. உடனே நமக்கு ஐயோ பக்குன்னு இருக்கு. போய் பார்த்த உடனே அது சொந்தக்காரங்க இல்லை வேற யார், அப்பாடா ஒரு நிம்மதி வருது. இப்போ ஆக்சிடென்ட்ல இறந்ததுங்கிறது ஒரு கொடுமையான சாவுதான், அது யாரா இருந்தாலும் பாவம்னு நினைக்கணும்ல. ஆனா முதல்ல நமக்கு என்ன வருது, நம்ம சொந்தக்காரவங்க இல்லைன்னு உடனே ஒரு நிம்மதி வருது. அப்போ நாம அதுல எப்படி சம்பந்தப்பட்டிருக்கோம் அதை வச்சுதான் நமக்கு துன்பமே ஒழிய சூழ்நிலையே துன்பம் இல்லை. அப்ப நான்கிற இந்த அகங்காரத்தை ஒதுக்கி விட்டா நமக்கு சூழ்நிலையே எப்படிப்பட்ட அல்லல் அல்லல் தருகிற சூழ்நிலையையும் சமாளித்துக் கொண்டு போக முடியும். அதனால துன்பத்தின் பாங்கை உள்ளபடி அறிய வேண்டும். சரி, இங்க இப்படி அகங்காரத்தோடு தொடர்பு வைக்கும் பொழுது சூழ்நிலைகள் நமக்கு துன்பத்தை தரலாம்னு பார்த்தோம். சுவாமிஜி இன்னொரு கோணத்திலிருந்து இதை அணுகுகிறார்கள். என்ன சொல்றாங்க? சூரியனுக்கு நிழல் இல்லை, அருள் நிலையில் இருப்பவர்க்கு துன்பம் என்னும் இருள் இல்லை. அப்போ துன்பத்துக்கு காரணம் நம்முடைய அறியாமை மட்டுமல்ல, இந்த அகங்காரம் எப்படி சூழலோடு தன்னை இணைத்துக் கொள்கிறது என்பது. இந்த அறியாமை, அகங்காரம் இதெல்லாம் உன்னுடைய ஜீவன் என்கிற தனித்தன்மையை நீ உண்மைன்னு வச்சிட்டு இருக்கிற வரைக்கும் தான். ஆனா சுவாமிஜி என்ன சொல்றாங்க? சூரியனுக்கு நிழல் இல்லை, அருள் நிலையில் இருப்பவர்க்கு துன்பம் என்னும் இருள் இல்லை. நீ உன்னுடைய இந்த தனி வியக்தியை எடுத்து இறைவன் என்கிற பேருணர்விலே கலந்து விடு. இறை உணர்விலேயே நீ திளைக்கும் பொழுது வாழ்க்கையினுடைய இன்னல்கள் உனக்கு இன்னல்களாக தென்பட மாட்டா என்று சொல்லுகிறார். அருள் நிலையில் இருப்பவர்க்கு துன்பம் என்னும் இருள் இல்லை. இதற்கு மாறா அருள் நிலையில் இல்லை என்று சொன்னால் தன்னுடைய சொந்த அறிவை கொண்டு தான் ஒரு தனி வியக்தி, தனக்குன்னு ஒரு அறிவு இருக்கு அப்படின்னு இறைவனை மறந்து தன்னை பெருசுபடுத்தி பார்க்கும்போது இந்த உலகத்துல துன்பங்கள் நிறைய தென்படும். தாயுமானவர் இது அழகா சொல்றார். அருளால் எவையும் பார் என்றான், அத்தை அறியாதே சுட்டி என் அறிவாலே பார்த்தேன். அப்ப என்ன தெரிஞ்சது? இருளான பொருள் கண்டது அல்லால் கண்ட என்னையும் கண்டிலன். அப்ப எனக்கு இருள்தான் தெரிந்தது, அருள் ஒளி தெரியவில்லை, அறியாமை இருள் மட்டுமே தெரிந்ததுன்னு சொல்றார். அப்போ அருள் நிலையில் இருத்தல் என்று சொன்னால் ஞான பிரகாசத்தில் இருத்தல். இருள் நிலை என்பது அறியாமையும் அகங்காரமும். அதை விட்டுட்டீன்னா, இந்த அகங்காரத்தை விட்டுட்டீன்னா, அறியாமையை விட்டுட்டீன்னா, இறைவனுடைய அருளை உணர்ந்தீன்னா உனக்கு துன்பம் இல்லைன்னு சுவாமிஜி சொல்றாங்க.
அப்ப எப்படி இருக்குமா மனநிலை? அருள் நிலையில் இருப்போருக்கு இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்று அப்பர் சொல்லுகிறார். எப்பொழுது? தாய் மதமாகிய சைவ சமயத்துக்கு வந்துவிட்ட அப்பர் பெருமானை திரும்பவும் பழையபடி சமண மதத்திற்கு மீட்டுக்கொள்ள அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அந்த சமண முனிவர்களுக்கு மன்னன் மகேந்திரனும் துணையாக இருக்கிறான். சமண மதத்திற்கு திரும்பாவிட்டால் உன்னை கொல்லுவோம் என்று சொல்லி பல விதங்களிலே கொல்ல முயற்சி பண்ணுகிறான். அதுல ஒன்று, அவரை பெரிய குழி தோண்டி அதுக்குள்ள இறக்கி கழுத்து மட்டும் வெளியில தெரிகிற அளவுக்கு மண்ணை போட்டு மூடிட்டாங்க. இப்போ அப்பர் பெருமானுடைய உடலெல்லாம் பூமிக்குள்ள இருக்கு, கழுத்து தலை மட்டும் மேல தூக்கிட்டு இருக்கு. இப்ப எதுக்க பட்டத்து யானையை நல்லா குத்தி அதுக்கு மதம் பிடிக்க செய்து அனுப்பி விடுறாங்க. அது ஓடி வந்து இவர் தலையை அப்படியே சீச்சிட்டு போயிடும். அப்படி நினைச்சு விடுறாங்க. அப்போ அப்புறம் என்ன சொல்ற, நான் வந்து எப்படிப்பட்ட இறைவனுடைய பக்தன் தெரியுமா? கஜமுகாசுரனை, யானை வடிவில் வந்த அசுரனை அவனுடைய தோலை கிழித்து கொன்று அதை ஒரு ஆடை போல போட்டுக்கொண்டார். மேலாடை போல புலியின் தோலை இடுப்பில் கட்டி கொண்டார். இந்த யானையின் தோலை கிழித்து மேல் உத்தரியம் போல போட்டுக்கொண்டார். அப்படிப்பட்ட சிவபெருமானை வணங்குகிற எனக்கு இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, இன்பமே என்னாலும் துன்பம் இல்லைன்னு அப்ப சொல்ற. அவ்வளவு ஒரு கொடுமையான சூழ்நிலையிலும் ஏன் அப்படி அவரால் சொல்ல முடிந்தது? மனது சிவபெருமானை பற்றி அந்த இறை உணர்விலே ஊறி இருந்ததால் இந்த துன்பம் தன்னை ஒன்றும் செய்யாது என்ற உறுதி அவருக்கு இருந்தது. அதனால அப்ப நாம, அவர் அப்பர் பெரியவர், நாம எப்படி இதை சாதிக்கிறது, நமக்கு இது சாத்தியமா என்று கேட்டால் ஒன்றை தெரிந்து கொள். சுவாமிஜி சொல்றாங்க, பொருளுக்கும் நிழலுக்கும் என்ன தொடர்போ அதே தொடர்பு எனக்கும் துன்பத்துக்கும் இடையில் உண்டு என்பதை உன் அருள் ஒளி புகட்டுக. பொருளுக்கும் நிழலுக்கும் என்ன தொடர்பு? பொருள் தான் மூலம், நிழல்ங்கிறது அதனுடைய ஒரு தோற்றம் மாத்திரம்தான். இப்ப நிழலை ஒருத்தர் மிதிச்சா எனக்கு வலிக்காது, என் காலில் ஒருத்தர் அவன் மிதிச்சாங்கன்னா வலிக்கும். பூட்ஸ் காலோட ஒருத்தர் மிதிச்சிட்டாங்கன்னா ரொம்ப வலிக்கும். ஆனா அவங்களே அதே பூட்ஸ் காலோட நிழலை மிதிச்சா எனக்கு வலிக்காது. அப்ப நிழலுக்கும் பெரிய ஆபத்து இல்லை. அது மாதிரி இந்த நிழல் போன்றது துன்பம், உடல் போன்றது நம்முடைய உண்மை நிலை. அப்போ இந்த துன்பம் நம்மை பாதிக்காதுன்னு சொல்றாங்க. பொருளுக்கும் நிழலுக்கும் என்ன தொடர்போ அதே தொடர்பு எனக்கும் துன்பத்துக்கும் இடையில் உண்டு. அப்ப துன்பம் என்னுடைய இயல்பான நிலை அல்ல, ஒரு தோற்றம் மாத்திரமே, கொஞ்ச நேரத்துக்கு வரக்கூடியது. அதை கண்டு நான் கலங்கிவிட வேண்டியதில்லை என்று நாம் மனதில் உறுதியாக இருக்க வேண்டுமாம். இது நமக்கு எப்படி புரியும்? இப்ப நம்ம இதெல்லாம் சுவாமிஜி எழுதியிருக்காங்க, நம்ம படிக்கிறோம், புரியுது.
ஆனா நமக்கு ஒரு துன்பம் வரும்பொழுது இந்த புரிதல் கை கொடுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? நம்முடைய முயற்சி மட்டும் போதாது, இறையருளை சார்ந்திருந்து பிரார்த்திக்கணும். அதுக்கு தான் சுவாமிஜி இங்கே கற்றுக் கொடுக்கிறார். எந்தையே, என்னுடைய தந்தையே. தந்தை எப்படி தன் பிள்ளைக்கு வேண்டிய நலனையெல்லாம் செய்கின்றாரோ அதே போல இறைவா எனக்கு நீ நலனே செய்கின்றாய். அப்படி நலன் செய்யக்கூடிய நீ எனக்கு ஒரு பேருதவி பண்ணு. என்ன? பொருளுக்கும் நிழலுக்கும் இடையில் உள்ள தொடர்புதான் எனக்கும் துன்பத்துக்கும் இடையில் உண்டு என்பதை எனக்கு காண்பித்துக் கொடு. எப்படி நான் அதை புரிந்து கொள்ள முடியும்? உன்னுடைய அருள் என்னும் ஒளியினால். என்னுடைய அறிவினால் பார்த்தால் இந்த உண்மை விளங்கவில்லை. உன்னுடைய அருள் தான் எனக்கு இதை விளக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனிடம் கசிந்துருகி பிரார்த்தனை செய்தால் அது நமக்கு சித்திக்கும். எது? அருள் ஒளியால் உலகை பார்ப்பது. அதன் விளைவாக துன்பம் என்பது நிழல் மாத்திரமே, உண்மையல்ல என்பது விளங்கும். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.